ஐயோ, நீங்க எவ்வளவு அடிச்சாலும் சரி, சத்தியமா அந்த பொண்ணை நான் தான் கெடுத்தேன், வேற யாரும் கெடுக்கல.
இல்ல இல்ல, அந்த பொண்ணை நீ கெடுக்கல. உண்மையிலே அந்த பொண்ணை கெடுத்தவன் வேற யாரோ. மரியாதையா சொல்லு, யார் அவன்? சங்கா, பொறுமையை சோதிக்காத, மரியாதையா உண்மையை சொல்லிடு.
கெடுத்தது நான் தான், வேற யாரும் கெடுக்கல, வேற யாரும் கெடுக்கல. ஐயோ அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. ஐயோ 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 அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. ஐயோ ஐயோ அந்த பொண்ணு நான் தான் கெடுத்தேன். ஐயோ
யோ ரைட்டர், எவனோ செஞ்ச தப்புக்கு இவன் தண்டனை அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறான் ஐயா. முதல்ல எஃப்ஐஆர் போட்டு இவனை கோர்ட்டுக்கு அனுப்பு.
தேவையில்லை.
யார் நீங்க?
நான் யாரா? நான் யாருங்கிறது இந்த பதினெட்டு பட்டியல யார கேட்டாலும் தெரியும். என் ஆளு சங்க மேல கைய வச்ச உடனே தெரிஞ்சுக்கிட்டா நீ இந்த ஸ்டேஷனுக்கு புதுசா வந்திருக்கிற இன்ஸ்பெக்டர்னு.
ஒரு பொண்ணை பலவந்தமா கற்பழிச்சவன் யாருன்னு தெரிஞ்சிருந்தும் சொல்லாம மறைக்கிறவனை தண்டிக்காம பாராட்டு பத்திரமா கொடுக்க சொல்றீங்க. தப்பு செய்யறவனை தண்டிக்கதா சார் போலீஸ் ஸ்டேஷன்.
தப்பு பண்றவனை தண்டிக்கிறதுக்கு கண்டிக்கிறதுக்கு தான் நான் இருக்கேன்ல. உள்ள புந்துறதா? பொங்கலுக்கு தீபாவளிக்கு தானே உங்களை ஊருக்குள்ள வர சொல்லிருக்கேன். அப்புறம் எப்படி ஊருக்குள்ள பூந்து என் ஆளை புடிச்சிங்க?
அது முன்னால இருந்தவங்க செஞ்சிருக்கலாம் சார். நான் அப்படி இல்ல, சட்டத்துக்கு கட்டுப்பட்டவன்.
சட்டமா? எதுயா சட்டம்? நாலாயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூணு செங்கல், நாற்பது மூட்டை சிமெண்ட், என் ஆளுங்க ஆளுக்கு ஒரு கல்லா எடுத்து வச்சு அரை நாள்ல கட்டின கட்டடத்துக்கு போலீஸ் ஸ்டேஷன் போர்டை மாட்டி வச்சுக்கிட்டு பொழுதுபோக்கா உள்ள உட்காந்துக்கிட்டு என் ஆளையே அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டுக்கு அனுப்புறியா இன்ஸ்பெக்டர்? உன் பொண்ணு பேரு சரஸ்வதி, வயசு பதினஞ்சு, மேலம்பட்டி ஸ்கூல்ல பத்தாம் கிளாஸ் படிக்கிறதுக்கு என் ஊரை தாண்டி தான் போகணும். அவ பத்திரமா வீடு வந்து சேரணும்ல. உன் மனைவி பேரு கற்பகம், அவ மஞ்ச குங்குமத்தோட ரொம்ப நாள் வாணியா. இப்ப தங்கம் கோர்ட்டுக்கு போகணுமா இல்ல என் ஆளுங்க உன் வீட்டுக்கு வரணுமா நீயே முடிவு பண்ணிக்க. புல்ல இருக்க வச்சுட்டேன்ல.
சங்கனை கூட்டிட்டு போங்க.
ஏ தங்கா, நான் பண்ண தப்ப நீ ஏத்துக்கலன்னா என் மானமே போயிருக்கும். யோ கணக்கு நூறு ரூபா கொடு, தண்ணி அடிச்சுட்டு ஜாலியா இருக்கட்டும்.
வேணாம் முதலாளி, எனக்கு பத்து ரூபா போதும். இந்த ஊர்ல யாராவது செத்து நான் சங்கு ஊதுனா எனக்கு பத்து ரூபா கிடைக்கும். மற்ற நாள்லாம் நீங்க தானே கொடுக்குறீங்க.
இந்த நூறு ரூபா எல்லாம் பெரிய விஷயம் இல்லடா. என் சட்டையில போட்டுக்க ஒரு தங்க பட்டனோட விலையும் ஆயிரம் ரூபாய். இதெல்லாம் சர்வ சாதாரணம். கணக்கு குடியா,
வேணாம் முதலாளி, நான் எப்பவும் உங்க காலுக்கு செருப்பா இருப்பேன்.
புல்ல இருக்க வச்சேடா. பத்து ரூபா கொடு கணக்கு.
அடியே முதலாளி வர்றாங்க, பச்சை நாத்தை எடுத்து வரப்புல வைங்கடி. என்ன ரோசனை பண்றீங்க?
இந்தாங்க, எல்லாரும் பிரிச்சு எடுத்துங்க.
இந்தாங்கடி, பிரிச்சு எடுத்துக்கங்க.
யோ வீரமுத்தப்பா, நான் எருமை பந்தயத்துல ஜெயிச்சிட்டேன் தெரியுமா? அதான் முறை.
என்னங்க பெத்த பிள்ளைய பேரை சொல்லி கூப்பிடுது? நல்லா என்ன ஏன்பா பெத்திங்கன்னு கேட்டான். பேர் சொல்றதுக்கு ஒரு புள்ள வேணும்டா, அதனால பெத்தேன்னு சொன்னேன். அன்னையில இருந்து பேர் சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சுட்டான். கூப்பிட்டு போறாமோங்க.
நல்ல பிள்ளைய பத்தி வச்சிருக்காடி இவ. ஊர்ல இல்லாத அதிசய புள்ள.
அடி அம்மா பார்வதி, கொஞ்சம் வெளியே வாம்மா. தங்கத்துல அருவாமனை வச்சிருந்தா உன் கையத்தான் வெட்டிக்கணும், அதுக்கு ஊரார் கையா கிடைச்சது. ஆறு தலை நெல்ல வச்சு வாசல்ல கொட்டி காய வச்சிருந்தேன். பாலா போன சின்ன தம்பி எரும மாட்டை விட்டு நுழைப்பிட்டு போயிட்டேன்.
என்னக்கா அரைக்கல்ல நல்லா போய் ஆறு கல்ல நெல்லுங்கிறீங்க?
சும்மா இருடி, உனக்கு ஒரு காலம் தாரேன்.
இந்த கூத்த கேட்டீங்களாடி? பொள்ளாச்சி சந்தைக்கு போன ஏமாச்சான் புது பானை வாங்கிட்டு வந்தாரு. நான் தண்ணி எடுத்துட்டு வரும்போது இந்த கிறுக்கு பையன் கல்லால் அடிச்சு விட்டான்.
பானையில பட்டதுனால தண்ணி வந்துச்சு, அவ தலையில பட்டிருந்தா
ரத்தம் இல்லக்கா வந்திருக்கோம். நீ ஏண்டி? நான் எங்கடி உன்னை அடிச்சேன்? நீ ஏண்டி அடிச்ச? ஏண்டி என்ன அடிச்ச?
அடி அடி குடும்ப விடுடி.
ஏண்டா தினமும் இப்படி ஊர் வம்ப இழுத்துட்டு வர?
நானா போனேன், அவளுங்க தான் ஒம்பு கூறாளுங்க.
ஆமா, இது என்ன முறுக்கு மாலை? சிச்சி கைட்டு.
ஆ, கழட்ட மாட்டேன். நான் எருமை பந்தயத்துல ஜெயிச்சுட்டேன், அதான் போட்டாங்க. ஆமா, தங்கச்சிங்க. தங்கச்சி, நான் எருமை பந்தயத்துல ஜெயிச்சுட்டேன் தெரியுமா? ஆமா, எப்போ நான் தான் தண்ணி தூக்கிட்டு வரேன், எனக்கு நீயே கொண்டு வந்த. புடிங்க.
ஐயோ வேண்டாம், நான் கொண்டு வரேன்.
புடுன்னா அம்மா பேச கேட்க மாட்டேன்.
பரவாயில்லண்ணே. ஐயோ என்ன நீ? அடியாத்தி, இந்த அதிசயத்தை பாத்தியாலா? ஊரு குடத்தெல்லாம் போட்டு உடைக்கிறவன் தங்கச்சி தலை வலிக்கும்னு இவன் தண்ணி தூக்கிட்டு வாரா. இவனா கிறுக்கன், காரிய கிறுக்கண்டி.
முனியம்மா வாய
என்ன
சிப்போடி
சீ போடா.
உங்க அப்பதான் சிரிக்க.
எதுக்குடி அவ காலடி மண் எடுக்கிற? ஆ, இதுக்குதான். முண்டை கண்ணு, மூலி கண்ணு, ஊரு கண்ணு, வலை கண்ணு. ஆ, அந்த பக்கம் அந்த பக்கம். இப்ப துப்பு.
போதுமா? என்ன கொஞ்சம் துப்புட்டுமா?
போதும் போதும். இப்ப புரிஞ்சது இல்ல? நீ வானே போலாம்.
இதுல ஒண்ணும் குறைச்ச இல்ல. இவள கண்ணால பார்த்தாவே ஆகாதும்பாங்க. இவ திருஷ்டி சுத்தி போடுறாளாம். பணம் பெத்த கருவாடு பானைக்குள்ள இருந்துச்சா, சாவட்ட கருவாடு மேவட்டம் போட்டுச்சான்.
ஆ ஆ.
அடச்சை, இன்னும் நீ சாகலையா?
என்னங்க கூப்பிட்டீங்களா?
ஏ படுறா, செத்தா சொல்லி அனுப்புங்கடா.
சரிங்க.
என்ன மூச்சே வரல? சங்க ஊதிட வேண்டியதான்.
சங்கா, மார்ல சளி பிடிச்சிருக்குன்னு மூச்சை இழுத்து விட்டா அதுக்குள்ள செத்து போயிட்டேன்னு சங்கா ஊதுற.
அட பாவி, நீ நல்லா இருப்பியா? நீ செத்து போயிருந்தா எனக்கு ஒரு பத்து ரூபா கிடைச்சிருக்குமே. அந்த சந்தோஷத்துல நான் சாராயம் சாப்பிடலான்னு பார்த்தா அதை கெடுத்துட்டியே.
ஏண்டா நீ சாராயம் குடிக்க நான் சாகணுமா?
ஊர்ல உள்ள செத்தா தானே எனக்கு காசு கிடைக்கும்.
இத பாருடா, இந்த ஜென்மத்துல நான் சாக மாட்டேன்டா.
இந்த ஜென்மத்தை சாக மாட்டியா? வர்ற தைக்குள்ள உனக்கு சங்கூதல என் பேரு சங்க இல்ல.
எனக்கு சங்கு ஊதுறியா?
யாரா அவன்? என் வீட்டு வாசல்ல சங்கு ஊதுறது?
ஐயோ ஐயோ, முதலாளி முதலாளி முதலாளி, நம்ம வீட்டுல என்னாச்சு முதலாளி? சங்கு சத்தம் கேட்ட உடனே அலறி அடிச்சு ஓடி வந்தேன் முதலாளி.
ஏ நிறுத்துற, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. யாரா ஊதுன சங்கு?
இந்த சங்கம் தான் இந்த பக்கமா ஊதிட்டு ஓடுறான் முதலாளி.
சங்கனா? டேய் இழுத்து வாங்கடா அவனை.
டேய் வாங்கடா போலாம்.
சங்கா, இன்றைக்கு நீ செத்த.
ஐயோ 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 ஐயோ, விட்டுருங்க விட்டுருங்க, ஐயா ஐயோ ஐயோ விட்டுருங்க, ஐயோ ஐயோ ஐயா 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 ஐயோ ஐயா.
முதலாளி, ஒரு வார்த்தை சொல்லுங்க முதலாளி, இவனை கோணில கட்டி குளத்துல இறக்கிறேன்.
ஊன்னு சொல்லுங்க, உச்சி மருந்து உருட்டி விட்டுறேன்.
கண்ணை காட்டுங்க முதலாளி, கண்டு துண்டமா வெட்டி போட்டுறேன்.
டேய் நிறுத்துற. கணக்கு நூறு ரூபா கொடு சங்கனுக்கு.
முதலாளி, பண புரட்டு புரட்டுவீங்கன்னு நினைச்சேன், பணம் கொடுத்து அனுப்புறீங்களே.
நான் ஏற்கனவே அவனை நம்ம வீட்டு வாசல்ல ஒரு நாள் சங்கு ஊத சொல்லலாம்னு நினைச்சேன். இன்னைக்கு அவனாவே ஊதிட்டான். இன்னையோட நம்ம திருஷ்டி கழிஞ்சுது. ஏய் வேலையை பாருங்கடா.
வாடா போலாம்.
நான் சங்கூதுனதுக்கு முதலாளி எனக்கு நூறு ரூபா கொடுத்திருக்காரு.
நீ யாடா ஊதுன?
நானே தான் ஊதுனேன். உன் சாவுக்கு அட்வான்ஸ். எங்க எப்போ ஒரு திருப்பி திருப்பியே சரி.
<laughs>